பிள்ளையார் தோன்றிய கதை. சிவபெருமானுக்கு பூத கணங்கள்லாம் காவலுக்கு இருக்கிற மாதிரி நமது அந்தப்புறத்துக்கும் காவலுக்கு ஒரு ஆள் தேவை அப்படின்னு நினச்சி பார்வதி தேவி குளிக்கும்போது தான் உடம்புக்கு பூசக்கூடிய அந்த மஞ்சளை கொண்டு அழகான ஒரு குழந்தையை உருவாக்குறாங்க. அந்த குழந்தை மிக அழகாக இருக்குது. அந்த குழந்தைய அந்த புறத்துக்கு காவலாக வைக்கிறாங்க. அந்த குழந்தையும் அந்த புறத்தை மிக அழகாகவே சிறப்பாக காவல் புரிஞ்சிட்டு இருக்கு. அப்படி சிறப்பாக காவல் புரிந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் தன்னுடைய மனைவி பார்வதியை பார்க்கறதுக்காக சிவபெருமான் அந்த புறத்துக்கு வரும்போது இந்த குழந்தை அந்த காவலுக்கு இருக்கிறதுனால சிவபெருமானை தடுக்குது. என்னுடைய மனைவியை பார்க்கறதுக்கே நீ தடுக்கிறியான்னு நினச்சி சிவபெருமான் கோபத்தில் அந்த குழந்தையோட சண்டை போட்டு அதனுடைய தலையை கொய்துடுறாரு. அப்படி தலையை கொய்யும் போது சத்தம் கேட்குது. அந்த சத்தம் கேட்டு உள்ளே இருந்து வெளியே ஓடி வராங்க பார்வதி தேவி. தலையில்லாமல் இருக்கக்கூடிய அந்த குழந்தையை கண்டு அதிர்ச்சியோட அழுறாங்க, வேதனையோடு இருக்கிறாங்க. தன்னுடைய மனைவியினுடைய வேதனையை கண்டு அதை போக்கும் விதமாக சிவபெருமான் அவங்கள சமாதானப்படுத்துகிறாரு. சமாதானப்படுத்திட்டு தன்னுடைய பூத கணங்களை கூப்பிட்டு சொல்கிறாரு, வடக்கு நோக்கி நீங்கள் போய் போகும்போது முதல்ல எதிர்படக்கூடிய ஜீவனோட தலையை கொய்து கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. பூத கணங்களும் வடக்கு நோக்கி போகிறாங்க. முதல்ல எதிர்பட்டது ஒரு யானை. அந்த யானையுடைய தலையை கொய்து கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வந்து சிவபெருமான்கிட்ட கொடுத்த உடனேயே சிவபெருமான் என்ன செய்கிறாரு, தலையில்லாமல் இருக்கக்கூடிய அந்த உடம்புல பொருத்துறாரு. அந்த உடம்புல பொருத்துன உடனே அழகாக உயிர் பெற்று ஒரு குழந்தையா வெளிவருது. அந்த யானை தலையோடு வரக்கூடிய அந்த குழந்தை தான் பிள்ளையார். அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. யார் முதல்ல என்ன வேலை செய்தாலும் உன்னை வணங்கிக்கிட்டு செய்யணும் அப்படிங்கிற ஒரு வரத்தையும் கொடுக்குறாங்க. அன்று முதல் பிள்ளையார் எல்லாராலும் வணங்கக்கூடிய ஒரு தெய்வமாக மாறுறாரு. இதுதான் பிள்ளையார் உருவான கதை. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.